அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம். அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விருச்சிக ராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இதில் குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சூரியன் புதன் ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. அஷ்டம ராசியில் குரு பகவானும் அர்த்தாஷ்டகத்தில் வக்ரசனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறது. அனைத்து விஷயங்களிலுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துக்குதுங்க. எப்பொழுதெல்லாம் நாம் எந்தெந்த விஷயங்களில் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே நமக்கு எடுத்துக்காட்டும் அற்புத கலை ஜோதிடம். வெள்ளம் வரும் முன்னே அணை கட்டுதல் வேண்டும் என்னும் அரிய பாடத்தை நமக்கு கற்பிக்குது இந்த தெய்வீக கலை. இரவு நேர பிரயாணங்களையும் வாகனம் ஓட்டுறதையும் தவிர்த்தல் அவசியம். மாத ஆரம்பத்தில் வந்து குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்த வேணும். இல்லாட்டி மாத கடைசியில் பிறர் உதவியை நாட வேண்டியது வரும். கை பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யணும். பிறருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்தால் மிகவும் அவசியம். வெளியூர் பயணங்களின் போது பணப்பொருள்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்கள். முன்கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும், இதுதான் அவசியம். திருமண முயற்சிகள் தீர ஆலோசித்து கொஞ்சம் நல்லா விசாரித்து பார்த்து நீங்கள் முடிவு செய்யுங்க. ஏனெனில் தவறான வரனை நிச்சயித்து விட வேண்டிய சாத்தியக்கூறு உள்ளதை கிரக நிலையில் வந்து எடுத்து காட்டுதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியம்லாம் ஏற்படலாம். அடுத்தது வந்து நாம் பார்க்க போகிறது உத்தியோகம். ஜீவனக்காரகனான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் சேர்ந்து அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கிறதுனால உங்கள் அன்றாட பொறுப்புகளில் பணிகளிலும் அதிகமாக கவனம் செலுத்த வேணும். பணியில் இருக்கும்போது வேறு சிந்தனை கூடவே கூடாது. மேலும் உயர் அதிகாரிகள்கிட்ட பணி சம்பந்தமாக விவாதிக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக பேசுவது மிகவும் அவசியம். எத்தகைய தருணங்களில் நாம் எவ்விதமாக நடந்து கொள்ள வேண்டும், எங்கு ஆபத்து காத்துள்ளது, எப்போது நம் நம்மை அறியாமல் தவறுகள் செய்துவிடக்கூடும் என்பதை மிக துல்லியமாக சிறிதளவும் தவறாது எடுத்துக்காட்டி வழிகாட்டும் எச்சரிக்கை ஒளியாகும் ஜோதிடம் என்னும் வானியல் கலை. வேத ஜோதிட கலையின் பெருமையை மாக்ஸ் முல்லர் என்ற ஜெர்மனிய அறிஞரும் புகழ்ந்து பாராட்டியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து நான் பார்க்க போகிறது தொழில் வியாபாரம். அதாவது வக்ரசனி மற்றும் ராகுவின் அர்த்தாஷ்டக ராசி சஞ்சார தோஷத்தினால சந்தையில் வந்து கடும் போட்டிகளை சமாளித்து லாபம் அடைவீங்க. நிதி நிறுவனங்களில் ஆதரவு கை கொடுக்கும். புதிய விற்பனை கிளைகளை திறக்கிறதுக்கு ஏற்ற மாதம்தான் இந்த அக்டோபர் மாதம். தசாபுத்திகள் ஆதரவாக இருந்துச்சுன்னா வெளிநாட்டில் பிரபல வர்த்தக நிறுவனங்கள்கிட்ட கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தெல்லாம் போடுவீங்க. அடுத்தது வந்து நான் பார்க்க போகிறது கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவே சாதகமாக இருக்கிறாங்க. இந்த துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் அளவுடன் தான் சுபபலம் பெற்றுள்ளன. ஆதலால் வருமானமும் வாய்ப்புகளும் ஒரே சீராக இருக்கும். வருமானம் நீடிக்கும். ஆயினும் அது ஓரளவே கை கொடுக்கும். அடுத்தது வந்து திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்தால் மாத கடைசியில் சிரமப்படாமல் இருக்கலாம். குரு பகவான் வந்து கடகராசிக்கு மாறுகிறார். குரு பகவானுக்கு உச்சம் ராசியாக மாறுறாரு. அவ்வாறு மாறியதுடன் உங்கள் ராசிக்கு அவரது சுப பார்வை கிடைக்கிது. அதனுடைய நல்ல பலன்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்தது வந்து நான் பார்க்க போகிறது அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள்லாம் அனுகூலமாக இல்லைங்க. இப்போ கொஞ்சம் சாதகமாக இல்லாமல் தான் இருக்குது. பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கட்சி, அதாவது பிற கட்சி தலைவர்கள்ட்ட தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறது தான் இப்போ இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு தேவைப்படுது. மேல்மட்ட தலைவர்கள் வந்து உங்களுடைய விசுவாசத்தை வந்து சந்தேகப்படுவாங்க. மாணவ மாணவியர், அதாவது கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால கல்வியில் வந்து சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்களின் ஆதரவு வந்து கிடைக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள்லாம் நீங்கள் பெறுவீங்க. நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ, அதெல்லாம் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. இந்த மாதம் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. சகவாச தோஷம் ஏற்படுறதுக்கு சாத்தியக்கூறு உள்ளது என்பதை கிரக நிலைகள்லாம் எடுத்துக்காட்டுது. தவிர்ப்பது மிகவும் அவசியம். இன்றைய தவறு நாளைய உங்கள் நன்மைகள் பாதிக்கப்படக்கூடும். அடுத்தது வந்து நாம் பார்க்க போகிறது விவசாயத்துறையினர். விவசாயத்தை கட்டுப்படுத்தும் சஞ்சார நிலைகள் இந்த மாதத்தில் கடுமையான உழைப்பினை எடுத்துக்காட்டுதுங்க.
அதிக வெயில், குறைஞ்ச தண்ணீர் வசதி, ஆடுகள் மாடுகள் ஆகியவற்றில் வந்து பராமரிப்பு செலவுகள், புதிய கடன்கள் ஏற்க வேண்டியது வரும். கூடிய வரையில் நீங்கள் தவிர்க்க வேணுங்க. அடுத்தது வந்து நான் பார்க்க போகிறது பெண்மணிகள். பெண்மணிகளை பற்றி பார்க்கும் பொழுது பெரும்பான்மையான நன்மை தீமைகளை தீர்மானிக்கிறது வந்து இந்த குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகம்தான். இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாதம் முழுவதும் அனுகூலமாக இல்லைங்க. அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவுடன் சாதகமாக இல்லை. குடும்ப நிர்வாகத்தில் கவலையை அதிகரிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அனுகூலமான சூழ்நிலை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பரிகாரம் வந்து என்னன்னு பார்க்கும்பொழுது ஏழை ஒருவருக்கு சனிக்கிழமையில், அதாவது உடுத்துறதுக்கு வந்து வஸ்திரம் கொடுக்கறது மிக சிறந்த ஒரு பரிகாரம். இந்த அக்டோபர் மாதத்தில் ரொம்ப சிறப்பாக போகும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.